நம்ம யாருக்காவது திடீர்னு ராஜயோகம் வந்து ராஜாவா ஆனான்னாக்கா அவனை என்ன சொல்லுவோம்? அவன் ஏதோ சிவன் கோயில்ல ஏதோ பூஜை பண்ணியிருக்கான்ப்பா, திடீர்னு அவனுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சுது, இப்ப நல்லா இருக்கான் அப்படின்னு சொல்றோம்ல. அப்படி ஒரு எலி, அந்த எலி என்ன பண்ணித்தான், அதுக்கு வந்து பசி, வேற ஒண்ணும் சாப்பிட கிடைக்கல. பரவாயில்ல, கோவில்ல இருக்கிற அந்த எண்ணெய் இருக்கும்ல, எலிக்கு வடை பிடிக்கும், ஆனா வடை சுடுற எண்ணெய் சாப்பிடலாமேன்னுட்டு இந்த விளக்கு கிட்ட வந்த பொழுது அந்த அதோட வால் பட்டு அணைந்து கொண்டிருந்த அந்த விளக்கு திரி தூண்டப்பட்டு பிரகாசமாக எரிந்தது. அவன்தான் அடுத்த ஜென்மத்தில் இறை, அதாவது சிவன் கோயிலுக்கு எவ்வளவு சின்ன உதவி, அதுவும் அவனை தெரிஞ்சு பண்ணல, வாளால அந்த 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 திரி தூண்டப்பட்டதுனால இது எண்ணெய் குடிக்க வந்த எலிக்கு அடுத்த ஜென்மத்துல அவன் மாவெலி சக்கரவர்த்தியாக பிறந்தான். நம்ம மகாபலி அப்படிங்கிறோமே, தமிழ் திருமுறையில மாவெலி அப்படின்னு சொல்றாங்க. அந்த எலிய பெரிய சக்கரவர்த்தியாக பிறக்க வைத்தான் ஈசன் அப்படிங்கிறது.